அக்கா, சாத்விகோட அப்பாவுக்கும் ஆழியாவோட அப்பாவுக்கும் வர ஞாயிற்றுக்கிழமை சண்டையாம், பாத்தீங்களா?
நீ வேற டிவியை திறந்த சீரியல்ல சண்டை, கொழாடி சண்டை, ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஆம்பளைங்க சண்டை. நீ போடி வேலையை தேவையில்ல, தள்ளுடி கார் எடுக்கணும்.
ஹே முட்டை அழியா, நான் ஒரு நாளைக்கு தான் வாங்கலாம், நீ 1 வீக் வாங்கி வச்சிருக்க.
மோ, இது டாடிக்கு 1 வீக் சாப்பிட. இனிமேல் டாடி 3 வேளை ஒர்க் அவுட் பண்ணணும், 6 வேளை சாப்பிடணும், 10 வேளை ஜாகிங் பண்ணணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஐயோ,
எனக்காக ஃபீல் பண்ண நீயாவது இருக்கியே ஜே.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே பஞ்சர் ஆக போகிற மூக்குக்கு டிஞ்சரும் டேமேஜ் ஆக போகிற பாடி பார்ட்ஸ்க்கு பேண்டேஜும் வாங்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேனே. பரவாயில்ல, போய் ஹோல்சேல் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆலியா அப்பா தான்டா ஜெயிக்கிறார் 5 ரூபா பெட்டு. ஏய் சாதிக்கா படம் ஜெயிப்பாரு 10 ரூபா. ஆலியா அப்பா ஜெயிக்கிறார். சாதிக்கா ஆலியா அப்பா தான் ஜெயிக்கிறார் 5 ரூபா. சாதிக்கா
அப்பா வந்துட்டாங்க.
இல்லை சார், இல்லை சார். ஆ ஆ சரி சார், சரி ஓகே சார். ஏ ஓகே சார், ஓகே சார், அது ஒரு நிமிஷம் சார். ஏய், நம்ம இன்சூரன்ஸ் ஏஜென்ட் லைன்ல இருக்காரு. நம்ம பாலிசி நம்பர் என்ன?
அது எதுக்கு?
ம் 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 ஆ ம் ம் இதோ ஒன்று கேட்டு சொல்கிறேன் சார்.
ஆஹா.
ஆ ம், ஆ. பிஸ்கெட் கேக்குதா? எங்க போறீங்க?
என்ன? ஆ, எக்ஸசைஸ் பண்ண.
எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ணணும்னு தெரியாதா?
வாமப்பா.
ஆழியா, நாங்க இப்பதான் சாத்விக் அப்பா வீட்ல இருந்து வரோம்.
வேற லெவல்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஏய், எங்க அப்பாக்கு மூச்சு, பேச்சு, சோறு எல்லாமே பிராக்டிஸ் தான். நீங்களே வேணா பாருங்க. ம்
ஓகேவா?
இங்கே இங்கே கொஞ்சம் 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 லெஃப்ட், கொஞ்சம் கொஞ்சம் left.
ம்,
Ah very good very good. இப்படி வாங்க. ஆ ஆ ஓகே.
இப்ப
ம் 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 ம்
ஆ ஆ ஆ
ம் ம்.
ஆ.
ஹ, ஹ, ஹ. ம், ம், ம்.
ஆ. ம்.
ம். யோ பண்ணியா, யோ பண்ணுப்பா, பண்ணியா, பண்ணுப்பா, பண்ணுப்பா. ஆ சூப்பர், வெரி குட், செம்ம, you can do it. சூப்பர்ப்பா, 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 ஏ சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. ம். ஆ.
ம். ஆ.
ம். ம்.